அண்மை செய்தி. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan சந்திப்பு நிகழ்த்தியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தொடர்ச்சியாக பாஜக நிர்வாகிகள் மற்றும் அமைச்சர்களோடு sengottaiyan சந்திப்பு நிகழ்த்தி வருகிறார். இந்த சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
அதிமுகவின் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்குவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள், பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் இரண்டாவது முறையாக மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேற்று இரவு சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் sengottaiyan சந்தித்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே டெல்லி சென்று நிர்மலா சீதாராமனை சந்தித்து அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த மார்ச் 25ஆம் தேதி டெல்லி சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷாவை சந்தித்து பேசியிருந்தார். அப்போது கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை என எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்த நிலையில் அதிமுகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக அமித்ஷா தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளும் இந்த கருத்தையே தெரிவித்து வந்தார்கள். கிட்டத்தட்ட அதிமுகவுடனான இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது என்றெல்லாம் தெரிவித்திருந்தார்கள். இதனை அடுத்து தொடர்ச்சியாக மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனை அதிமுக மூத்த தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் சந்தித்து பேசியிருந்தார்கள். அதிமுகவின் எம்பியாக இருக்கக்கூடிய தம்பிதுரை, அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான KC Palaniswami போன்றவர்கள் எல்லாம் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசியிருந்தக்கூடிய சூழ்நிலையில் இன்று இரண்டாவது முறையாக நேற்று இரவு sengottaiyan சந்தித்து பேசியிருப்பது என்பது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அமித்ஷா அவர்களையும் CV Shanmugam அவர்கள் மாநிலங்களவை நாடாளுமன்றத்தில் சந்தித்து பேசியிருந்தார். இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது இறுதி நிலையை எட்டியிருப்பதாக பல்வேறு யூகங்கள் வெளியாகியிருந்த நிலையில் செங்கோட்டையனுடைய இந்த சந்திப்பு என்பது அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. நிர்மலா சீதாராமனை சந்தித்த பிறகு இன்று காலை விமானம் மூலமாக தூத்துக்குடி சென்றிருக்கிறார் sengottaiyan. அங்கு பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்ப உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல நிர்மலா சீதாராமனை seeman அவர்களும் சந்தித்ததாக கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு என்பது மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக seeman தரப்பில் கூறப்படுகிறது. அதே போல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வேல்முருகன் சந்தித்து பேசியிருக்கிறார். வேல்முருகனை பொறுத்த வரைக்கும் நாம் தொடர்பு கொள்ள, அவருக்கு தொடர்பு கொள்ள விளக்கம் கேட்க அவருக்கு தொடர்பு கொண்ட போது அவருடைய தொடர்பு நமக்கு கிடைக்கவில்லை. வேல்முருகன் எதற்காக சந்தித்தார், என்ன மாதிரியான சூழல் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னெடுப்பதற்காக நிர்மலா சீதாராமன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்பது மட்டும் ஊர்ஜிதமாகிறது. அவர் பல்வேறு கூட்டணிகள், அதிமுகவினுடைய கணக்குகள் உள்ளிட்டவைகள் எல்லாம் நிர்மலா சீதாராமன் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது.
2026 சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு பாஜக பல்வேறு காய்களை நகர்த்தி வருகிறது. அதில் ஒரு பகுதியாகத்தான் sengottaiyan சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.